கன்னி ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும்? ராசியாதிபதி கிரகம் புதன் இரண்டாம் பாவத்தில், மூன்றாம் பாவத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த நேரத்தில் குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஆனால் கொஞ்ச நாள்ல திரும்பி குரு ரிவர்ஸ் ஆயிடுவார், மிதுனத்துக்கு வந்துடுவார். அப்பொழுது அலைச்சல்கள் மீண்டும் ஆரம்பிக்கும். நீங்கள் அரசியலில் இருந்தால் சுமாரான காலம் வேலையை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் அண்ணன் தம்பினால் விவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மூன்றாம் பாவம் தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தில் செவ்வாய் வரும் பொழுது நீங்கள் எந்த காரியத்தையும் தைரியமாக முடிப்பீர்கள். நாலாம் பாவத்துக்கு சனியின் பார்வை இருக்கும் பொழுது ஹிருதயத்தில் படபடப்பு அதிகமாக இருக்கும். அரசியலில் இருந்தால் சுமாரான காலம். வியாபாரிகளுக்கு ஆவரேஜ் காலம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இதில் இம்போர்ட் பண்ணாலும் சரி, எக்ஸ்போர்ட் பண்ணாலும் சரி, ரொம்ப உஷாராக வேலையை பார்த்து கொள்ள வேண்டும். அல்லது இம்போர்ட் பண்ணுறதுல வர்ற ப்ராடக்ட்டு ரிப்பேரு ஒடிஞ்சது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு அங்கே போய் அந்த ப்ராடக்ட் ஒடிகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஹெல்த்தை மாத்திரம் பார்க்கணும். சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறீங்களா, அதை டைமோட டைம் சாப்பிடுங்க. அல்லது வாய்வு உபாதைகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஆர்டிஸ்டாக இருக்கிறீர்கள். ஆர்டிஸ்டாக இருந்தால் இந்த மாதம், ஆக்டிங்கில் இருந்தாலும் இந்த மாதம் அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். ஸ்டூடெண்ட் இந்த மாதம் சோம்பேறித்தனத்தினால் ரொம்ப தூங்குவீங்க, அப்புறம் ரிசல்ட்டு குறையும்பா, ரொம்ப உஷாராக இருக்கேன். வயதானவர்களுக்கு வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. புது முயற்சி பண்ண வேண்டிய காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் பகவான் விஷ்ணுவை கும்பிட வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். விநாயகர் கோயிலுக்கு தினமும் போக வேண்டும். அல்லது கணேஷ அதர்வ சீர்ஷ், எல்லா ஸ்டூடெண்ட்களுக்கும் சொல்கிறேன், கணேஷ அதர்வ சீர்ஷ் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், அதை கேளுங்க. கணேஷ அதர்வ சீர்ஷ் அதை கேளுங்க. நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை பசு சேவை செய்து கொண்டு வந்தால் கன்னி ராசிக்காரர்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.